Tnnews நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர் sellurraj அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. எல்லா நாட்டுக்கும் நான் போயிருக்கோம், எல்லாத்துக்கும் எனக்கு தெரியுன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. சென்னை மக்கள்கிட்ட வந்து நம்ம அதை நேரட்டாக ஒரு புகைப்படத்தை வச்சு போய் நம்ம கேட்டோம் கருத்து. அது மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க நீங்களே பாருங்க. பெரிய ஆச்சரியத்தை உண்டாகியிருக்கு அந்த கருத்து.
சரியா தெரியல.
உலகத்துக்கே தெரியுன்றாரு, தெரியலன்றீங்க.
தெரியல சார்.
நான் பார்த்ததே இல்லை. No comments.
உலகமே தெரியணும் எப்படி அது? எல்லா ஆட்சி எல்லா தெருக்கும் போயிட்டு வந்திருக்காரா?
இல்லை சார், எங்களுக்கு தெரியாது.
பார்த்தது இல்லைங்க.
அவரை தான் கேட்கணும், வேர்ல்டு பூரா தெரியுமான்னு. வேர்ல்டு பூரா இருக்கிற நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வேர்ல்டு பூரா இருக்க எங்களுக்கு தான் தெரியும் வந்துட்டு.
தெரியாதுங்க.
தெரியாதுன்றீங்களா? உலகம் பூரா ஃபேமஸ்ன்றாரு.
எனக்கு ஒன்றும் தெரியாது.
இல்லை, தெரில சார்.
பார்த்துட்டு பார்த்துருக்கேன்.
ம் யாரு?
தங்கம் தென்னரசு சார்.
ஆப்ரஹால் நீங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
சரியா ஞாபகம் இல்லைப்பா.
சரி, எதுல இருக்காரு?
நான் பார்த்ததே இல்லை அவரு.
பார்த்தது யாரு?
இவர் பேரு
என்ன பேர்? அவர் பேரு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
என்ன கொடுத்துருக்காரு?
உலகத்துக்கே எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி.
உலகத்துக்கு தெரியுங்கிறது ஓவர் பில்டப்பு. தமிழ்நாட்டுக்குள்ள தெரியும். ஆமா, தமிழ்நாட்டை தாண்டி கும்மிடிய பூண்டியை தாண்டி இவரை யாருன்னு தெரியாது, அது வேற விஷயம். அவ்வளோதான்.
எதை தாண்டி?
கும்மிடி பூண்டியை தாண்டி இவருக்கு யாருன்னு தெரியாது. அதிமுக கட்சிக்காரங்களுக்கு செல்லூர் ராஜுனா யாருன்னு தெரியும். அதை தாண்டி ஏன்னா நம்ம தொகுதி தமிழ்நாட்டில் கும்மிடி பூண்டி தான் முதல் தொகுதி.
சரி,
அதில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தெரியும். அதுக்கு அந்த பக்கம் ஆந்திரா, அதுதான் சொல்ல வர்றேன். தெரியாது.
உலகத்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு தெரியும், தமிழ்நாட்டுக்கு எல்லா மக்களுக்கும் தெரியும். தெரியாத மக்களும் யாரும் இல்லை தமிழ்நாட்டில்.
பேர் வாய்க்குள்ளே இருக்க வர மாட்டேங்குது.
தெரியுதுன்றீங்க?
இல்லை தெரியும், செல்லூர்காரர் தான், எம்எல்ஏ தான் தெரியும். பேர் மட்டும் ஞாபகம் வர மாட்டேங்குது. ராஜன் செல்ல ராஜன் செல்லப்பால.
உலகம் பூரா எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
உலகம் எல்லாமே தெரியும். அவரெல்லாம் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் தான் அவருக்கெல்லாம் பவர். இப்போல்லாம் சும்மா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். இவங்களாம் இந்த கால இனிமேல் அவங்களாம் ஆட்சிக்கே வர முடியாது. அப்படி தான் சுச்சுவேஷன். இவங்க நினைக்கிறாங்க, கனவு பண்ணுறாங்க, அப்படியே வந்துடலாம், எல்லாத்தையும் பிரித்து பிரித்து விட்டுட்டு நம்ம மட்டும் வந்துடலாம், எல்லாம் கமிஷன் பார்ட்டிங்க தானே எல்லாம் போகிறாங்க.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இப்போ இவங்கெல்லாம் கட்சி வந்து ஒன்று சேரணும்னு யாரும் நினைக்கல. ஒருத்தன் நம்ம தலைவனாக இருக்கணும். எடப்பாடி பின்னால் போயிட்டாங்க. இந்த இவர் கூட சேர்ந்தவர் தானே அந்த உதயகுமார் தான், அவனும் அந்த பக்கம் தான். அவன் தான் முதல்ல குழப்பி விட்டதே கட்சியில். இந்த தலைவர் ஒரு தலைவர் ஆகணும், அந்த தலைவர் ஒரு தலைவர் ஆகணும் அப்படின்னு. இப்போ எல்லாம் ஒரு ஒன் சைடு சேர்ந்துட்டு இப்போ அதனால ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க. அந்த சாட்டை கையில் வச்சிருந்துச்சு அந்த அம்மா. இப்போ எல்லாத்தையும் சம்பாதிக்குன்னு சொல்லி இந்த ஆள் விட்டுட்டான், இந்த ஆளும் சம்பாதிச்சுட்டான். அதனால அந்த பாவம் போல இருந்த ஓபிஎஸ் விலக்கி விட்டுட்டு இப்போ எல்லாம் குழப்படியில் இருக்கிறாங்க.
உலகம் பூரா தெரியும்னா அவர் எந்தெந்த இடம் போகிறாரோ அந்த இடம் மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். உலகமே தெரியணும் எப்படி அது? எல்லா ஆட்சி எல்லா தெருக்கும் போயிட்டு வந்திருக்காரா?
தெரிஞ்ச தமிழ்நாட்டு மட்டும் இருந்தாருன்னா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்ற இடத்துக்கு யாருக்கும் தெரியாது.
வேர்ல்டு பூரா தெரியுமா?
வேர்ல்டு பூரா நம்மளுக்கு அவ்வளோ அவ்வளோ தெரியாது, நம்மளுக்கு தெரியும், எனக்கு தெரியும் இவர் யாருன்னு. ஐடியா இல்லை, அந்த ஐடியா கிடையாது, தெரியும் அவ்வளோதான்.
நல்ல நிறைய நகைச்சுவாக பேசுவார். ஆனால் தர்மாக்கோல் விட்டு அதில் கொஞ்சம் நல்லா ஃபேமஸ் ஆகிட்டார்.
நேற்று சொல்லியிருக்காரு வேர்ல்டு பூரா எனக்கு தெரியும் அப்படின்னு.
அது உண்மை தானே, உண்மைதானுங்க. அது எல்லாருக்கும் தெரியும். இந்த
உலகம் பூரா தெரியுன்றீங்களா அவரை?
உலகம் பூரா தெரியுமான்னு தெரியல, ஆனால் தமிழ்நாட்டு ஃபுல்லாக அவரை தெரியும்.
உலகம் பூரா ஃபேமஸ்ன்றாரு, அப்படியா?
தெரியல அந்த அளவுக்குலாம். அவர் ஒரு உலகம் பூரா அவருக்கே தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது.
பேர் தான் தெரியல. சொல்லுங்க.
இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகம் பூரா எனக்கு தெரியும், ரெண்டு பூரா அமைச்சராக இருந்திருக்கேன், வேர்ல்டு பூரா நான் ஃபேமஸ்ன்னு இருக்கேன். எப்படி பார்க்குறீங்க? தெரியுமா வேர்ல்டு பூரா அவரை?
நான் டிவியில தான் பார்த்துருக்கேன் அவரை, நேராக பார்க்கல.
இல்லை, உலகம் பூரா அவரை தெரிய வாய்ப்பு இருக்கா?
டிவியில தான் உலகம் பூரா தெரியுது. இப்போ நான் பேசுனது கூட இதை போட்டுட்டீங்கன்னா உலகம் பூரா தெரியும். தெரியுமா தெரியாதா?
அந்த மாதிரி தான் ஃபேமஸ் ஆகுது.
ஆமாம்,
ஆள் தெரியும். அவர் சொன்னதெல்லாம் எனக்கு நான் இப்போ கே இப்போ தான் கேள்விப்படுறேன். நீ இப்போ சொல்லி தான் எனக்கு தெரியும். கேள்வி
சொல்லியிருக்காரு உலகம் பூரா அவரை தெரியுமா?
உலகம் பூரா தெரியாது.
எப்படி
கொஞ்சம் பேர் தமிழ்நாட்டில் ஏதோ கொஞ்சம் பேர் தெரியும், அவ்வளோதான்.
அது எப்படி உலகம் பூரா தெரியும்?
அவர் சும்மா ஏதாவது சொல்லி அரசியல்வாதி அப்படிதான் சொல்லுவாங்க.
அதனால பார்த்தது இல்லை.
பார்த்தது இல்லைங்க.
ரெண்டு முறை அமைச்சராக இருந்திருக்காரு, உலகத்துக்கே தெரியும்னு சொல்லியிருக்காரு.
பேரு பேர் ஞாபகம் இல்லையே.
சரியா தெரியலையே.
தெரியலையா? நல்லா பார்த்து சொல்லுங்க.
தெரியலைங்க.
தெரியல, பார்த்தது இல்லை நீங்க? இல்ல வேர்ல்டுக்கே தெரியும்னு சொல்றாரு அவரு, அதான் கேட்கிறேன். உலகத்துக்கே அவர் தெரியுன்றாரு.
தெரியலைங்க.
தெரியல.
இந்த இப்போ ஒரு சட்டசபை எலெக்ஷன் தெரிஞ்சிச்சு இல்லை, என்னாச்சு? ஒரு ஐயாயிரம் ஓட்டு வாங்குறான், துப்பு போட்டது இதில் போய் ரெண்டு பேர் வேலை செஞ்சானுங்க போய், அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. அதான் அந்த அம்மாவோட முடிஞ்சிச்சுங்க. இப்போல்லாம் அவங்க இல்லை, யாரும் ஒரு தொண்டனை கூட இழக்கக்கூடாது. இவங்க அந்த ஜெயலலிதா தினகரனை சசிகலா தினகரனை இலக்கியிருந்தாங்கல்ல, அப்போ கூட பரவாயில்ல. திரும்பவும் ஓபிஎஸ்சி விளக்கிறாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு குரூப்பே போயிட்டாங்க.
எனக்கு தெரியல சார், பார்த்தது இல்லை சார்.
பார்த்தது இல்லை. பேப்பரில் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா?
இல்லை சார்.
டிவி அந்த மாதிரி?
இல்லை சார்,
எதுலையுமே பார்த்தது இல்லை. ஏடிஎம்கே ஒரு அமைச்சராக இருந்திருக்காரு.
அப்படியா? இல்லை சார், நான் இதான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறேன்.
முறை பார்க்குறீங்க. சரி.
செல்லூர் ராஜன் என்ன சொல்றீங்க?
சரி சரி. நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு பார்த்தீங்கன்னா, உலகத்துக்கே எனக்கு தெரியும்.
இல்லை இல்லை, அது இந்த தெர்மாக்கோல் போட்டார்ல, அது நல்ல சப்ஜெக்ட், நல்ல சப்ஜெக்ட் தான். அது நீர் வந்து தண்ணீர் வந்து இதாக கொடுத்துருக்காங்க. பட் அவரை வந்து இது பண்ணிட்டாங்க.
சரி சரி,
நல்ல சப்ஜெக்ட் தான்.
உலகத்துக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, அவ்வளோ பெரிய ஆளும் கிடையாது. அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு தெரியும், தமிழ்நாட்டுக்கு எல்லா மக்களுக்கும் தெரியும். தெரியாத மக்களும் யாரும் இல்லை தமிழ்நாட்டில்.
அவர் அவர் தான் பண்ணியிருக்காரு. அது பண கணக்கே இல்லை சார். அதெல்லாம் அவங்களாம் பண்ணுறதெல்லாம் கண அரசியல்வாதிகள் பண்ணுறதெல்லாம் கணக்கு வச்சுருக்காங்க, கணக்கே கிடையாது. நம்ம தான் ஏமாந்துட்டு உட்காந்துட்டு வருஷம் இந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாற்றி மாற்றி ஓட்டை போட்டுட்டு நம்மளே நம்மளை அழிச்சு கிடக்கும்.
தண்ணிக்காண்டி பெரிய வரலாறே படைச்சிருக்காரு அவரை போய் நீங்கள்
டாடாடாடா அது இதெல்லாம் வந்து கண் துடைப்பா சார். இதெல்லாம் இதெல்லாம் வரலாம். என்ன நீங்கள் சொல்கிறது எனக்கு ஆச்சரியமாகவே இருக்குது. நீங்கள் சொல்கிறது தண்ணிக்காக வரலாறு என்ன படித்தார் அவர் சொல்லுங்கள்.
விட்டு தண்ணியெல்லாம் சேமிச்சிருக்காரு, ஆவியாக விடாம தவிர்த்திருக்காரு.
கலைஞர் பீரியடில் வந்து மழை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அயல்நாட்டு அந்த மருந்தெல்லாம் தூக்கி மழை வர வச்சார், கேள்விப்பட்டீங்களா? அப்போது அவர் கூட அது அவர் கூட சில சாதனைகள் சொன்னார். ஆனால் ஒன்றுமே நடக்கல. அது விளம்பரம், அதெல்லாம் விளம்பரத்துக்காக இதெல்லாம் பண்ணுறது. தர்மாக்குள்ள விட்டு இது மாதிரி பண்ணாருன்னா விளம்பரம், விளம்பரத்தை தேடுகிறார். அடுத்த ஆட்சி வருவானவா, அதுக்கு அவரால் முடிஞ்சதை ஏதோ செய்கிறாரு.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.